ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் கூட இந்த காலை வேளையில் நான் ஆசீர்வதித்து உங்களை நான் வரவேற்கிறேன். அன்பு பிள்ளைகளே, இந்த நாள் நிச்சயமாக தேவன் உங்களை பலன் கொண்டு நீங்கள் திடமனதாய் பெரிய காரியங்களை செய்ய அவர் உங்களோட கூட இருப்பாராக. ஆமென். நம்ம இந்த நாளில் கூட தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கவனித்து வருகிறோம். இன்றைக்கு தேவன் இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்லக்கூடிய, உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை குறித்து நம்ம பார்க்கலாம். என்னுடைய கூட நீங்களும் கவனமாக இருங்க. ஜோஷுவா ஒன்று ஒன்பது அதிகாரம் ஒம்ப ஒன்று ஒன்பதாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்கிறது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். எத்தனை பேருக்கு புரிஞ்சு தரல? இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தேவ பக்தருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொல்லலையா, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. என் அன்பு மகனை இந்த கால வேளையில, என் அன்பு மகளை இந்த கால வேளையில தேவன் உனக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? பலன் கொண்டு திடமனதாயிரு, சோர்ந்து போய் கீழே விழுந்துடாத, பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, ரொம்ப பயப்படாதே, ரொம்ப கலங்காதே, சும்மா சும்மான காரியத்துக்கெல்லாம் கலங்காதே, நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளையே, இந்த கால வேளையில உங்களுக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகிற இடமெல்லாம், நீ இருக்கிற இடமெல்லாம், நீ கை வச்சு செய்கிற வேலையெல்லாம் எல்லாத்துலேயும் நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு சரியான சமாதானமான விடுதலையான எல்லாவற்றுக்கும் மேலான நன்மையான காரியங்களை நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளையே, மகளே, ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டமா, ரொம்ப யோசிக்கிறீங்களா? ரொம்ப என்ன நடக்குன்னு கலங்குறீங்களா? எதை குறித்து கவலைப்படாதீங்க. எங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ திடமனதா இருன்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா பயப்படாத, உன் மனசுல பயத்தை கொண்டு வராத, நீ திடமனதா இரு, நீ கலங்காத, நீ திகையாதன்னு சொல்றாரு ஆண்டவர். எதை குறித்து நீங்க இந்த காலவேளை கவலைப்படாதீங்க. என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். என் தேவனாகிய கர்த்தர், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து என் அன்பு மகளை, இன்றைக்கு உனக்கு ஒரு புதிய வாழ்க்கை என் கர்த்தர் கொடுப்பார். புதிய காரியத்தை, புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் என் தேவன் உன்னோடு கூட இருப்பாராக. ஆமென். நம்ம யாவரும் கூட ஜெபிக்கலாம். என் அன்பு பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளில உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கா இந்த வார்த்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி ராஜா. எஸ் லார்ட், நாங்கள் அநேக நேரம் நாங்கள் திடமனதாக இருக்கிறதுல நாங்கள் அநேக காரியங்கள் நினைச்சு பயப்படுறோம், கலங்குறோம். ஆமா ராஜா, இன்னைக்கு அருமையான வார்த்தையை உங்க பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த கிருபைக்காக நன்றி. மூணு நாலு விஷயம் சொல்லியிருக்கீங்க. பலன் கொள்ளு, திடமனதா இரு, திகையாது, கலங்காது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி உன் நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, don't worry, எதை குறிச்சியும் யோசிக்காதீங்க. அப்பா சொல்லிட்டாரு, பலன் கொண்டு திடமனதாயிரு, தைரியமாயிரு, கலங்காத, அழுவாத, புலம்பாத, உன் புலம்பல ஆண்டவர் மாற்றுவாராக. இந்த புதிய நாள் உனக்கு செம்மையான ஒரு நாளாக கர்த்தர் ஆசீர்வதித்து உனக்கு வர வேண்டிய காரியங்களை வரவழைத்து திறக்க வேண்டிய காரியங்களை திறந்து உன்னை மகிமைப்படுத்துவாராக. ஆமென். நம்ம மீண்டும் இன்னொரு நாள் சந்திக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.